வெறும் வயிற்றில் பப்பாளி சாப்பிடுவதால் ஏற்படும் அதிரடி நன்மைகள். ஒரு பழத்தில் 5 அதிரடி ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றன என்று சொன்னால் நம்புவீர்களா? விலை மலிவு, ஆனால் ஊட்டச்சத்தில் ராஜா. அது எந்த பழம்? பப்பாளி தான். காலையில் வெறும் வயிற்றில் இந்த பழத்தை சாப்பிட்டால் உங்கள் உடலில் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்று தெரியுமா? இந்த வீடியோவில் பப்பாளியின் 5 நன்மைகளை பார்க்கலாம். சிறந்த செரிமானம். பப்பாளியில் உள்ள பெப்பைன் என்சைம் புரதங்களை விரைவாக செரிக்க உதவுகிறது. காலையில் ஒரு கிண்ணம் பப்பாளி மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடுங்கள். அல்சர் பிரச்சனைகளுக்கு இது மிகவும் நல்லது. வயிற்றுப்புண், அஜீரணம் இருந்தால் 2 வாரம் தொடர்ந்து சாப்பிடுங்கள். Immunity power spiker. ஒரு பப்பாளி 200% வைட்டமின் சி தேவையை நிறைவு செய்யும். காய்ச்சல், சளி வராமல் தடுக்கும். தினமும் காலையில் பப்பாளி மற்றும் ஆம்லா பவுடர் கலந்து குடிக்கவும். டாக்ஸின் கிளென்சர். கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் தேங்கிய நச்சுக்களை வெளியேற்றும். பப்பாளி மற்றும் கொய்யா கலந்து சாப்பிடுங்கள். இரட்டை டீடாக்ஸ் பவர். தோல் பிரச்சனைகள், அதாவது எரிச்சல், முகப்பரு இருந்தால் 15 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. எடை குறைப்பதற்கான ஸ்மார்ட் டிப்ஸ். காலையில் 7 முதல் 8 மணிக்குள் பப்பாளி சாப்பிடுவது சிறந்தது. மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகும். பப்பாளி மற்றும் தேங்காய் தண்ணீர் கலந்து குடிக்கவும். இது இயற்கையான எலக்ட்ரோலைட். ராத்திரி சாப்பாட்டுக்கு பதிலாக பப்பாளி சாலட் சாப்பிடலாம். ஸ்கின் மற்றும் ஹேர் க்ளோவுக்கு பப்பாளி பியூரியை முகத்தில் தடவி 10 நிமிடம் வைத்து கழுவுங்கள். முகம் மினுமினுக்கும். பப்பாளி மற்றும் தயிர் கலந்து முடியில் பேக் செய்யவும். வாரத்தில் 3 முறை பப்பாளி சாப்பிட்டால் நகங்கள் வலிமையாகும். இதய ஆரோக்கியம். பப்பாளியில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இதய தசைகளை பலப்படுத்துகிறது. கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இரத்த நாளங்களை சுத்தம் செய்கின்றன. இதய வலிமையை அதிகரிக்கும் வைட்டமின்கள், அதாவது வைட்டமின் ஏ, சி மற்றும் இ உள்ளது. ஹார்ட் அட்டாக் வாய்ப்பை குறைக்கிறது. வாரத்தில் 4 முதல் 5 நாட்கள் பப்பாளி சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. பளபளக்கும் தோல். வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஆன்டி ஏஜிங் பண்புகள் கொண்டது. முகப்பரு, சரும புள்ளிகள் குறைய உதவுகிறது. உடல் நச்சுக்களை வெளியேற்றி தோல் பிரகாசத்தை அதிகரிக்கிறது. வைட்டமின் ஏ சருமத்தின் ஈரப்பதத்தை பராமரிக்கிறது. பளபளக்கும் தோல் வேண்டுமா? தினமும் பப்பாளி சாப்பிடுங்கள். மலச்சிக்கல் ஒழிக்கும். பப்பாளியில் நார்சத்து அதிகம். குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. பப்பைன் என்சைம் உணவு செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வயிற்று புளிப்பு, வாய்வு பிரச்சனையை குறைக்கிறது. குடல் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இரவில் நன்றாக தூங்க உதவுகிறது. மலச்சிக்கல் இருந்தால் ஒரு வாரம் காலையில் பப்பாளி சாப்பிடுங்கள். புற்றுநோய் தடுப்பு. பப்பாளியில் லைகோபீன், பீட்டோகரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளது. கட்டி உருவாக்கத்தை தடுக்கும் பண்புகள் கொண்டது. புரோஸ்டேட் கேன்சர் வாய்ப்பை குறைக்கிறது.
உடல் செல்களின் சேதத்தை சரி செய்கிறது. இரத்த சுத்திகரிப்பு செயல்முறையை மேம்படுத்துகிறது. வாரத்தில் 3 முதல் 4 முறை பப்பாளி சாப்பிட பரிந்துரை செய்யப்படுகிறது. சில எச்சரிக்கைகள். கருப்பை தொந்தரவு உள்ள பெண்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது. பப்பாளி விதைகளை நீக்கி சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிடாவிட்டால் குடல் பிரச்சனைகள் வரலாம். உடனே தண்ணி குடிக்காதீர்கள். 30 நிமிடம் காத்திருந்து குடிக்கவும். ஒரே ஒரு பழம், ஆனால் அதிசய நன்மைகள் கொண்ட பழம். எடை குறைப்பு, இதய ஆரோக்கியம், பளபளக்கும் தோல், செரிமானம் மற்றும் புற்றுநோய் தடுப்பு வரை இதெல்லாம் வெறும் வயிற்றில் பப்பாளி சாப்பிடுவதால் மட்டுமே. இன்றே உங்கள் காலை பழக்கத்தில் பப்பாளியை சேர்க்கவும். உங்களுக்கு பிடித்த பழம் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களுக்கு எங்க சேனலை subscribe செய்யுங்க.